சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்லும் வாக்கை என்றாவது பொறுமையோடு கேள். முழுமையாக கேட்டால் நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு இன்று கிடைக்கும். பொறுமையை இழந்து உன் துணையின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் பலரை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வார்த்தைகளை கட்டுப்படுத்த வைக்க உன்னால் மட்டும், ஆனால் நீயோ கண்டு கொள்ளாமல் போய்க் கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் பலவிதமான ஆட்களை சந்திக்கும் பொழுது யார் யார் எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு வருடத்தில் பேசுவது போல பலரிடத்திலும் பேசினால் யாரும் ஒருவர் போல ஒருவர் இருக்க மாட்டார்கள் என்பது என் குழந்தையே. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கை துணையின் நாவை கட்டுப்படுத்த இன்று நான் வந்திருக்கின்றேன். வார்த்தைகளினால் அம்பை போல மனதை கொத்தி கிழிக்கும் வார்த்தைகள் உன் துணை பேசிக்கொண்டிருக்கின்றார். எல்லோரும் அந்த வார்த்தையை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கின்றார். ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று வருத்தப்படுபவர்களும் உண்டு. உன் துணைக்கு எதிரான காரியங்களை செய்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அதை எல்லோரும் தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கை துணையை காப்பாற்றத்தான் இன்று நான் வந்திருக்கின்றேன். நாளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமான ஒன்று என்ற நோக்கத்தில் இன்று அவசியமான நாளாக எடுத்து வந்திருக்கின்றேன். இது போல வார்த்தைகளினால் குத்தி கொண்டிருந்தால் ஒரு நாள் உன் வாழ்க்கை துணைக்கு ஆபத்தாக கூட முடிந்துவிடலாம் என்று தெரிந்ததால் தான் அதை தடுத்து நிறுத்துவதற்காக வந்துள்ளேன். நான் எந்த ஒரு தீய காரியங்களும் நடக்கக்கூடாது, யாரும் கெட்டவர்களாக மாறிவிடக்கூடாது, எனக்கு எதிரான காரியத்தை யாராலும் தந்துவிடக்கூடாது என்று நினைத்தால் மட்டும் போதாது. முதலில் அது உன்னிடத்தில் இருந்து வெளியேற வேண்டும். மற்றவர்களிடத்தில் பார்த்து பேசி பழகுவதும் நட்பாக பழகுவதும் என்று அந்த அன்பை நீ கொடுத்தால்தான் அந்த அன்பு திரும்ப உனக்கு கிடைக்கும் என்பதை உன் வாழ்க்கை துணைக்கு இன்று நீ வெளிப்படுத்தியே தீர வேண்டும். வார்த்தையை கட்டுப்படுத்த வேண்டும், நாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இன்று உன் வாழ்க்கை துணைக்கு நீ கூறியே தீர வேண்டும். இல்லை என்றால் அபரீதமான உன்னுடைய வாழ்க்கை துணையின் நிலையை மற்றவர்கள் முடிவு செய்வ செய்வதற்கான நிலை கூட வந்து சேரலாம். உன் வாழ்க்கை துணை மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் வார்த்தைகளை கொட்டிவிடு, அத்தோடு விட்டு விடுகிறார். ஆனால் வஞ்சகம் எதுவும் இருப்பதில்லை என்பது உனக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அது மற்றவர்களுக்கு தெரியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை துணைக்கு நேரிடும் ஒரு ஆபத்தை நான் இன்று விலக்கி காத்து அவருக்கு பாதுகாத்து வளையத்தையும் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இனி உன் வாழ்க்கை துணையை வாயை கட்டுப்படுத்த நீயும் அவர்களின் காதில் இதை சொல்லிக்கொண்டே இரு. நானும் உன் துணையை பாதுகாத்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கை எந்த விதத்திலும் சிதறடித்து விடாமல் நான் பாதுகாக்கிறேன். என்னுடைய வாக்கு உனக்கு பிடித்திருக்கிறதா? நான் சொல்வது அனைத்தும் உண்மை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.